திருட்டு திமுக, திருட்டு திமுக, மைக் டெஸ்டிங். அவன் பயப்படுவான்ல. நம்மாழ்வார் ஐயா அண்ணன் எங்கள் சொன்னாங்க, மரணத்தை அவர் முன்பே அறிவித்தார் என்று. மரணத்தை முன்பே அறிவித்திருக்கலாம், ஆனால் நான் சொல்கிறேன், அவரை கொண்டது இந்த அரச பயங்கரவாதம். மீத்தேன் என்ற அந்த களத்தில் நிற்கவில்லை என்றால் ஐயா நம்மாழ்வார் பத்து வருஷம் உயிரோடு இருந்திருப்பார். அண்ணன் seeman பலமுறை பயணத்தில் சொன்னாங்க, நம்ம அப்பா பத்து வருஷம் இருந்திருப்பாரா, பத்து வருஷம் இருந்திருந்தாரா, முப்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளை உருவாக்கியது போல ஒரு மூணு லட்சம். ஆத்தா தாயே கருமாரி, அந்த ஆத்தா தாயே கருமாரியை சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்து உங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து நாளைக்கு கொரோனா தொற்று வந்தாலும் சரி, நாளைக்கு பேரிடர் வந்தாலும் சரி, நிலவேம்பு கசாயம் கொடுக்க உங்கள் பிள்ளைகள் seeman தம்பிகள் தான் வரணும். நாளைக்கு உங்கள் தலைமுறைக்கு எந்த பிரச்சனையும் நாங்க தான் நிக்கணும். நாட்டுல எவனவனுக்கோ நூறாண்டு விழா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் நூறாண்டு விழான்னு நூறு கொடி ஏத்துறது, கூட்டம் போடுறது, முழக்கம் போடுறது. இந்த மண்ணின் மகன், தஞ்சையின் மகன் எங்கள் ஐயா நம்மாழ்வாருக்கு கூட்டம் போட தடை என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எத்தனை வருஷத்துக்கு வழக்கு போட்டுருவான். வழக்கு தான், என்னடா வழக்கு? என் மேல பதினாலு வழக்கு, பதினாலு வழக்கு போட்டான், குண்டர் சட்டம் போட்டான், என்னைய ரெய்டு விட்டான், மூணு முறை சிறைப்படுத்தினான், முன்னூத்தி முன்னூத்தி முப்பது நாட்கள் ஜெயில வச்சான். இம்மை அளவு கூட பயப்படல. அதுக்கப்புறம் தான் நான் ஒழுங்காவே பேச.